ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் சைக்கிள். ஒரு ஊரில் ஒரு ரொம்ப விவசாயம் பண்ணுற ஒரு தாத்தா இருந்தார். அந்த தாத்தா அவங்க பசங்கள்லாம் வெளியூருக்கு வேலை செய்ய போயிட்டாங்க. அந்த தாத்தாவும் பாட்டியும் மட்டும்தான் வீட்டில் இருந்தாங்க. அந்த பாட்டி வீட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு சாப்பாடு சமைச்சி அவங்க மாட்டு இருப்பாங்க. இந்த தாத்தா தினமும் வயலுக்கு போய் விவசாயத்தை பண்ணிட்டு வருவாராம். அவர்கிட்ட ஒரு சைக்கிள் இருந்துச்சு. அதில் தான் எல்லாத்தையும் தூக்கிட்டு வருவார், தூக்கிட்டு போவார். ஒரு நாள் அந்த தாத்தாக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அந்த சைக்கிள் அதை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அடடா, நம்ம தாத்தாக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லையே, நம்மளை யார் வந்து கூப்பிட்டு போவா வெளியிலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்துச்சான். அப்போதைக்கு ஒரு காட்டு இருந்துச்சான். அந்த காட்டும் சைக்கிளும் ரொம்ப ஃப்ரெண்டாக. அப்போதைக்கு அந்த காட்டை சைக்கிள் கிட்ட கேட்டுச்சான், ஏன் சைக்கிளை ஏன் சைக்கிளை சோகமாக இருக்கேன்னு. அது ஒன்றும் இல்லை, தாத்தாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, தாத்தா இருந்தால் தான் என்னை வெளியில் கூப்பிட்டு போவார், நானும் ஜாலியாக விவசாயத்தை பார்த்துக்கிட்டே போவேன். ஆனால் இன்னைக்கு தாத்தாக்கு ரொம்ப உடம்பு முடியல, அதான் கவலையாக இருக்குன்னு சொன்னிச்சான். அது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா கிட்ட போய் அந்த காட்டு பார்த்துச்சான். அந்த தாத்தா ரொம்ப மூச்சு முட்டி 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 இருந்தாதான். அப்போதைக்கு அந்த காட்டு அவர் மூக்குக்குள்ளே போய் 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 வரும்போது தாத்தாக்கு உடம்பு எல்லாமே குணமாயிடுச்சான். அந்த சைக்கிளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சான். குணமான உடனே அந்த தாத்தா அந்த சைக்கிளை உட்காந்து வேகமாக போனாராம் விவசாயத்துக்கு. அங்கே போனோன்னே எல்லா பூக்களும் காஞ்சி போயிருந்துச்சான். அந்த பூக்களுக்கெல்லாம் அந்த தாத்தா தண்ணியை ஊற்றினோன்னே அந்த விவசாய தோட்டமே மறுபடியும் கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சான். அந்த சைக்கிளுக்கு எல்லா பூவும் எல்லா இடத்துலையும் எங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போதைக்கு இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளோட ஒருத்தவங்க வந்து இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். நம்மளுக்கு உதவி செஞ்சால் ஒரு 3 இடமோ 4 இடத்துலையும் நம்மளுக்கு தான் நல்ல பேர் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. பாய் பாய்.